வணக்கம், நான் கிருஷ்ணகுமார், தமிழக வெற்றிக் கழக கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர் பேசுறேன். பாராளுமன்றத்தில் இந்திய அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டினை தாக்கல் செய்தது. அதில் தமிழகத்தினை முற்றிலுமாக புறக்கணித்தது. இதனை தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுகவினர் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் எப்படி புறக்கணிக்கப்பட்டதோ, அதே போன்று தமிழகத்தின் பட்ஜெட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் திமுக அரசு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றாம தமிழக மக்களை ஏமாத்துறாங்க. மறுபக்கம் ஒன்றிய அரசு கேஸ் விலையை உயர்த்தி மக்களை வஞ்சிக்கிறாங்க. இதனை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் கன்னியாகுமரி மத்திய மாவட்டம் சார்பாக வருகின்ற திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் தக்கலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்த உள்ளோம். இதற்கு பொதுமக்கள் முழு ஆதரவினை தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் கிருஷ்ணகுமார். நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.